Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு கலைச்செடியான ஒரு அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்னு தான் சொல்லுவேங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அந்த மூலிகையை இப்போ நம்ம வீட்டில் காமிக்க, வீட்டில் இருந்து பிடுங்கும்போது இல்லை அந்த செடி இருக்கும்போது உங்களுக்கு இந்த பதிவை நான் போட்டிருந்துருக்கணும். பட் எல்லாமே டெய்லியுமே வந்து இந்த களைச்செடிகளை பிடுங்கி பிடுங்கி சூப்பு அல்லது பலகீரை கடையில் செஞ்சிடறோமா. நம்ம வீட்டில் மரம் மாதிரி நின்றுச்சுங்க. ஆனால் நான் அப்போ வீடியோ எடுக்க டைம் இல்லாமல் விட்டுட்டேன். ஆனாலும் இதனுடைய பயன்கள் பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுனால ஸ்க்ரீனில் நான் அந்த செடியை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட மருத்துவ பயன்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக பிடுங்கி போட மாட்டீங்க. இல்லை ரோட்டில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கூட கண்டிப்பாக அதை பறிச்சிட்டு வந்துடுவீங்க. இந்த குப்பை கீரைங்க ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்களே, குப்பை கீரையினுடைய பயன்கள், மருத்துவ பயன்கள் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு குப்பைக்கீரைன்னு பெயர் வந்த உடனே நம்ம அதை ரொம்ப சீப்பாக நினச்சிடுறோம். ஆனால் வந்து அது குப்பைகளில் வளரக்கூடியது. எல்லா இடங்களிலும் நம்ம வந்து தோட்டத்தில் வந்து பிடுங்கி வந்து அதுக்கு ஒரு பராமரிப்பு கொடுத்து, பூச்சி விரட்டி கொடுத்து, ஃபெர்டிலைசர் கொடுத்து வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அதுக்கு பெயர் குப்பைக்கீரைன்னு நம்முடைய தாத்தாவும் பாட்டியும் பூட்டனும் வச்சுட்டு போனாங்க. அதனால் நம்ம அதை ரொம்ப சீப்பாக நினைக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப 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 மருத்துவ குணம் உள்ள ஒரு அரிய மூலிகைங்க. இதில் பொட்டாசியம், மக்னீசியம், இரும்பு சத்து, விட்டமின் சி, கால்சியம் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கிட்டத்தட்ட தண்டுக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை இந்த வகையை சேர்ந்தது தான். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி இருக்கக்கூடியவங்க ரெகுலராக இதை உணவில் சேர்த்துட்டே வந்தாங்க அப்படின்னா அதிலிருந்து அவங்க மீண்டு வரலாம். அப்புறம் இப்போல்லாம் கேட்கவே வேணாங்க, முட்டு வலி, மூட்டு வலி இதெல்லாம் வந்து 40 வயசு ஆன பெண்களுக்கு, ஆண்களுக்கு இப்போல்லாம் ரொம்ப சகஜமான ஒரு நோயாக போயிடுச்சு. அது இருக்கிறவங்க சாதாரணமாக வந்து மூட்டு வலிக்கு முடக்கத்தான் கீரையை வந்து மூட்டு வலிக்கு ரெகுலராக நம்ம சூப்பெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். அந்த முடக்கத்தான் கீரையோடு சேர்த்து நீங்கள் இந்த குப்பை கீரையையும் சேர்த்து சூப்பு போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். விரைவில் வந்து உங்களுக்கு அந்த வலி பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் கிடைக்கும். சில பேருக்கு என்ன சாப்பிட்டாலும் நெஞ்சு எரிச்சல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க. அவங்க இந்த குப்பை கீரையோடு சேர்த்து ஓமம் கலந்து கஷாயம் வச்சு குடித்தாங்க அப்படின்னா அந்த நெஞ்சு எரிச்சல் வந்து சரியாகுங்க. அப்புறமா வெப்பத்தினால வேனை கட்டி சொல்லுவோம் இல்லையா, அந்த கட்டிகள் வந்து அதிகமாக நிறைய பேருக்கு வரும். அந்த வேனை கட்டியில் இந்த குப்பை கீரையை அரைச்சி பத்து போட்டோம் அப்படின்னா, மேலே அந்த இடத்துல தடவி விட்டோம் அப்படின்னா அந்த வெப்ப கட்டிகள் எல்லாம் விரைவில் குணமாகும்.
சில பேருக்கு வீக்கம், அடிபட்டு வீக்கம் இருக்கலாம், அல்லது அடிபட்டதுனால எலும்பில் வந்து வலி இருக்கலாம், அல்லது எலும்பு வந்து கூடுறதுக்காக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ ட்ரீட்மெண்ட்டோடு கூட நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் கையில் நம்ம செய்யக்கூடிய நம்ம பாட்டி வைத்தியம்பாங்க இல்லையா, இதையும் நீங்கள் செய்யும் பொழுது மிக சீக்கிரமான ஒரு நிவாரணம் உங்களுக்கு கிடைக்கலாம். எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த இலைகளோட மஞ்சள் சேர்த்து அரைச்சி, கிடைச்சா விரலி மஞ்சளை அரைச்சிக்கோங்க. நம்ம ஊர் பொடியெல்லாம் வேணாம். அரைச்சி அந்த வீக்கத்தின் மேலே வச்சு கட்டி விடுங்க. இரவு கட்டிட்டு காலையில் இது பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மிக விரைவாக வந்து எலும்பு கூடுறதுக்கும் வீக்கம் வத்துறதுக்கும் எலும்பு அந்த வலி இருக்கிறதும் சீக்கிரமாக வந்து நிவாரணம் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பசியின்மை அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த கீரையை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறப்ப வந்து பசியை தூண்டும். அந்த தேவையற்ற கழிவுகள் உடம்புல இருக்கிறனால தாங்க அதிகமாக பசி இல்லாத ஒரு தன்மை இருக்கும். அதனால் இந்த கழிவுகளை நீக்கும் தன்மை இந்த குப்பை கீரைக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனை, சுவாச கோளாறுகள் இதெல்லாம் இருக்கிறவங்க அடிக்கடி இதை உணவில் சேர்த்துக்கணுங்க. ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுன்னா பச்சையாகவே இதை அரைச்சி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம், ஒரு 3 டேஸ் ரெகுலராக எடுத்தோம் அப்படின்னாவே அந்த சளி எல்லாமே வெளியில் வந்துருங்க வாந்தி மூலமாக. அது மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். தேவையற்ற கழிவுகளை எல்லாம் போக்கும். கெட்ட கொழுப்பை வந்து எடுத்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான, இப்போல்லாம் நிறைய வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ஃபேட் இருக்குது, வாலிப வயதில் கூட. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ உள்ள ஃபாஸ்ட் ஃபுட்டு, இப்போ உள்ள அந்த சிக்கன், அவங்களுக்கு நிறைய வந்து உணவு முறையில் வந்து நம்ம அடிக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். பழைய உணவு முறைகள் இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கிறதில்ல. ஸோ அதனால் அதிகமான உடல் எடை, அப்புறம் கொழுப்புனால பாதிக்கப்படுறது இதெல்லாம் இருக்குது. இதை கரைக்கும் தன்மை இந்த கீரைக்கு இருக்குதுங்க. அதனால் ஏதாவது ஒரு வகையில் இந்த கீரையை நம்ம உணவில் சேர்த்துக்க முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் குடல் புண், அல்சர் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக இப்போ ஸ்டைலிஷாக சொல்லக்கூடிய ஒரு வியாதியாக போயிடுச்சு. ஏன் அப்படின்னா, ஒன்று குழந்தைங்களை நம்ம ஹாஸ்டலில் சேர்ப்போம், இல்லை பெண்கள் வீட்டில் எல்லாருக்கும் சமைச்சிட்டு தான் வந்து அதை பெருசாக வந்து உடம்பை பாதுகாத்துக்காமல் லேட்டாக சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து ஹாஸ்டலில் இருந்தால் பிடிக்காத உணவு அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த இதை வந்து சொதி வைக்கிறோம் இல்லையா, அதே மெத்தடில் இந்த கீரைகளை போட்டு சொதி வைக்கும் பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம சீக்கிரமாக மீண்டு வரலாங்க. அதுக்கப்புறம் ஆறாத புண்கள், அதுவும் சொல்லப்போனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு தான் இது அதிகமாக இருக்கும். சில பேருக்கு அந்த புண்கள் ஆறாத அளவிற்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்க இந்த சாறு எடுத்து அதை அது மேலே போடும் பொழுது மிக விரைவில் வந்து அவங்களுக்கு அதிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கிடைக்குங்க. அப்புறம் வாய்வு தொல்லை அப்படிங்கிறது ரெகுலராக, அதாவது உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாழைக்காய் சாப்பிட்டாதான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே இல்லாமல் கூட ரொம்ப டயட்டில் கரெக்டாக இருந்தால் கூட சில பேருக்கு வாய்வு தொல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாக அவங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை ரெகுலராக வாரத்தில் ஒரு 2 நாட்களோ 3 நாட்களோ எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அதிலிருந்து மிகச்சிறந்த நிவாரணத்தை பெறலாம். செரிமான கோளாறுகளுக்கெல்லாம் இது மிகச்சிறந்த ஒரு மருந்துங்க, மிகச்சிறந்த மருந்து. இது வந்து நமக்கு கிடைச்சிருப்பது மிகப்பெரிய வரம். ஆனால் நம்ம வந்து இந்த மூலிகை பற்றி தெரியாமல் களைச்செடியாக வளர்ந்தா கூட பிடுங்கி போட்டுறோம். ரோடுகளில் பார்க்கும் பொழுது அது குப்பை மேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி அதன் மீது நமக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வர்றதில்லை. ஆனால் இது மாதிரியான காய்கறிகளையும் கீரைகளையும் நம்ம முன்னோர்கள் தாத்தாவும் பாட்டியும் பூட்டனும் பூட்டியும் இதெல்லாம் பறித்து சாப்பிட்டதுனால தான் 100 வருடம் 120 வருடம் வாழ்ந்தாங்க. ஆனால் நம்முடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது 40, 50, 60 அப்படின்னா கூட நோயுள்ள வாழ்க்கையாக நம்ம இருக்குது. அதனால் இது மாதிரியான களைச்செடிகளை நாம் வந்து தேடி தேடி உணவாக்க முயற்சி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு நீர்க்கடுப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய தோழி கூட அடிக்கடி சொல்லுவாங்க, எப்போவுமே நீர்க்கடுப்பு இருக்கும். நல்லா எண்ணெய் வச்சுக்குவாங்க, விளக்கெண்ணெயெல்லாம் கூட தேய்ச்சி குளிப்பாங்க, அதிகமாக வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க, எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு நீர்க்காய்கறிகள் மட்டுமே உணவில் சேர்த்துக்குவாங்க. எனக்கு கூட சில நேரம் டென்ஷனாக இருக்கும், நம்ம கொஞ்சம் அப்படி வறுத்தது அப்படிலாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அவங்க வெறும் நீர்க்காய்களாகவே எல்லாமே சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் கூட 365 நாட்களும் அவர்களுக்கு வந்து அந்த நீர்க்கடுப்பு இருக்கும். ஸோ அது ஏதோ ஒரு விதமான தொற்றுனால ஏற்படக்கூடியது. அப்படிப்பட்டவங்கெல்லாம் இதை உணவுல ரெகுலராக சேர்த்துக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். சில பேருக்கு வந்து இதில் டவுட் இருக்கும், குப்பை கீரையும் குப்பை மேனி கீரையும் ஒன்றா? கண்டிப்பாக இல்லைங்க. குப்பை கீரை என்பது வேறு, குப்பை மேனி கீரை என்பது வேறு. குப்பை மேனி கீரையினுடைய மருத்துவ பயன் வேறு, குப்பை கீரையினுடைய மருத்துவ பயன் வேறு. கண்டிப்பாக இதை தொடர்ந்து உங்களுக்கு குப்பை மேனி கீரையினுடைய மருத்துவ பயன்களும் கண்டிப்பாக பதிவிடுறேன். இதை வந்து போட சொல்லி ஒரு சகோதரர் தான் வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. நமக்கு டைம் இல்லாததுனால நான் வீக்கெண்டுக்காக காத்திருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டாலும் அதை பற்றின பதிவுகளை பதிவிடுறது தாங்க நம்ம Jaya's Garden ஃபேமிலியினுடைய நோக்கமே அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.